பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக நாம் உம்மை உண்மையை கொண்டும் நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிப்பவருமாகவுமே அனுப்பியுள்ளோம். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராக இந்த சமுதாயத்தவரும் இங்கில்லை என்று allah சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காமிக்கின்றான். இந்த வசனத்திற்கேற்ப allah சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஒரு சமுதாயத்திற்கும் ஒரு ஒரு தேசத்திற்கும் ஒரு நபிமார்களை அனுப்பியுள்ளான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சிலர் வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த உலகம் படைப்பதற்கு முன்பு, இந்த பிரபஞ்சம் படைப்பதற்கு முன்பு என்னதான் இருந்தது என்று கேட்டார்கள். அதற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், இந்த உலகம் படைப்பதற்கு முன்பு, இந்த பிரபஞ்சம் படைப்பதற்கு முன்பு allah அஸ்ஸ வஜல் மட்டுமே இருந்தான், வேறு எதுவும் இல்லை. அவனது சிம்மாசனம் நீருக்கு மேல் அமைந்திருந்தது என்றார். பின்பு allah சுப்ஹானஹு வ தஆலா எழுதுகோலை படைத்தான். அந்த எழுதுகோலை எழுதச் சொன்னான். அந்த எழுதுகோல், யா allah, நான் எதை எழுதுவது என்று கேட்டது. அதற்கு allah சுப்ஹானஹு வ தஆலா கூறினான், மறுமை நாள் வரை நிகழப்போகும் அனைத்து விஷயங்களையும் நீ எழுது என்று ஆணையிட்டான். அது எதில் எழுதியது? லவல் மஹ்ஃபூத், அதாவது ஒரு பாதுகாக்கப்பட்ட பலகையில் அது புத்தகத்தில் அது எழுதியது. அந்த எழுதுகோல் அல்லாஹ்வின் ஆணைக்கு இணங்கி எல்லாவற்றையும் எழுதியது. இந்த நிகழ்வு வானமும் பூமியும் allah படைப்பதற்கு ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பே நிகழ்ந்தது என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். allah சுப்ஹானஹு வ தஆலா வானங்களையும் பூமியையும் ஆறு நாட்களில் படைத்தான். ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்பு allah சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை படைத்தான். allah சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை வெளிச்சத்தில் இருந்து படைத்தான். மலக்குமார்களின் வேலை என்ன? அல்லாஹ்வை வணங்குவது. அவர்கள் அதை செய்வதில் சோர்வடைவதும் இல்லை. பின்பு allah சுப்ஹானஹு வ தஆலா ஜின்னை படைத்தான். ஜின்னை எரிவெள்ளத்திலிருந்து படைத்தான். ஜின்கள் இந்த உலகத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அவர்கள் இந்த உலகத்தில் அக்கிரமம் செய்தார்கள், அநியாயம் செய்தார்கள், இரத்தத்தை சிந்தினார்கள், ஒருவருக்கு ஒருவர் கொன்றார்கள், ஒருவரின் உரிமையை மற்றவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். எனவே allah சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களின் ஒரு படையை அனுப்பினான். அந்த படையை இந்த பூமிக்கு அனுப்பினான். அந்த மலக்குகளின் படை இந்த பூமிக்கு வந்து அந்த ஜின்களின் படையை வெளியேற்றியது. அவர்கள் அந்த ஜின்களை ஒரு தீவில் வாழ வைத்தார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாள் வரும் வரை அந்த ஜின்கள் அங்கேதான் இருப்பார்கள் என்று. அங்கு ஒரு ஜின் இருந்தான். அவனின் பெயர் இப்லீஸ். அவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களில் ஒருவனாக இருந்தான். அவன் மலக்குக்கு நிகரான அந்தஸ்தில் இருந்தான். ஆனால் அவன் ஒரு மலக்குமார்கள் அல்ல, அவன் ஒரு ஜின். allah சுப்ஹானஹு வ தஆலா இப்லீஸின் நற்பண்புகளை சோதித்தான். இந்த வசனம் குரானிலே பதிவாகப்பட்டுள்ளது. allah சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களிடம் கூறினான், நான் களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு படைப்பை உருவாக்கப் போகிறேன் என்று. மலக்குமார்கள் முன்பே அறிந்திருந்தார்கள் ஜின்கள் உலகத்தில் இரத்தத்தை சிந்தி சீர்குலைத்திருந்ததனை.
எனவே மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் கூறினார்கள், என் இறைவா, நீ அதில் குழப்பத்தை உண்டாக்கி ரத்தம் சிந்துவோரையே அமைக்கப் போகிறாய். இன்னும் நாங்களும் உன் புகழை ஓதியவர்களாக உன்னை தூதித்து உன் பரிசுத்தத்தை போற்றியவர்களாக இருக்கிறோமே என்று கூறினார்கள். இங்கு மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் கேள்வி கேட்கவில்லை. அவர்களுக்கு இருக்கும் குழப்பத்தில் இருந்து தெளிவு பெறுவதற்காகவே அல்லாஹ்விடமிருந்து பதிலை எதிர்பார்த்து இந்த கேள்வியை கேட்கின்றார்கள். உண்மையில் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அவர்கள் அல்லாஹ்விற்கு பயப்படுகிறார்கள். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், எங்கள் இறைவா, நாங்கள் ஏதேனும் உனக்கு தவறு செய்து விட்டோமா? உன்னை போற்றி புகழ்வதில் ஏதேனும் குறை வைத்து விட்டோமோ என்பது போன்ற அச்சங்களில் அல்லாஹ்விடத்தில் அவ்வாறு கேள்வி கேட்டார்கள். அவர்களுக்கு அங்கு என்ன நடக்குவது என்று புரியவில்லை. அல்லாஹ்வும் அவர்களுக்கு அதனை விளக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் அதை நேரில் பார்க்கும் வரை அவரை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியாது. அதற்கு allah கூறினான், நீங்கள் அறியாதவற்றை நிச்சயமாக நான் அறிவேன் என்று. மலக்குமார்கள் அவர்களுக்குள்ளே பேசிக்கொண்டார்கள். allah யாரை வேண்டுமானாலும் உருவாக்கி கொள்ளட்டும், அவன் நம்மை விட மரியாதைக்குரியவராகவும் நம்மை விட அறிவார்ந்தவராகவும் இருக்கும் ஒருவரை உருவாக்க மாட்டார் என்று அவருக்குள்ளே கூறிக்கொண்டார். allah சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் நபியை எவ்வாறு உருவாக்கினான் என்று பார்ப்போம். குரானில் பல சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒன்று தூசி, ஒன்று மண், ஒன்று களிமண், மற்றொன்று இருண்ட களிமண். ஏன் இத்தனை வார்த்தைகள் ஒரு படைப்பிற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது? ஏனென்றால் அவை மனிதனின் படைப்பின் வெவ்வேறு நிலைகளை சித்தரிக்கின்றது. allah பூமியிலிருந்து மண்ணை எடுத்தான். பூமியில் பல்வேறு பகுதிகளிலிருந்து மண் எடுக்கப்பட்டது. மேலும் allah உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து, பள்ளத்தாக்கிலிருந்து, மலை உச்சியிலிருந்து, மணல் பகுதியிலிருந்து, பாறை பகுதியிலிருந்து, எல்லா இடத்திலிருந்தும் மண்ணை எடுத்தான். மேலும் allah எல்லாவற்றையும் ஒன்றாக இணைத்து ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை படைத்தான். எனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெவ்வேறு நிறங்கள் மற்றும் வெவ்வேறு குணங்களிலிருந்து allah படைத்திருக்கின்றான். எனவே அவரது சந்ததியினரால் நாம் வெவ்வேறு நிறங்கள் உள்ளன. மேலும் நம்மிடம் சுலபமாக பேசக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், நம்மிடம் கடினமாக பழகக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். மேலும் மனிதர்களிடத்தில் பலம் வாய்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள், சில பலவீனமானவர்களாகவும் இருக்கிறார்கள். அதனால்தான் நாம் ஒருவரிடமிருந்து மற்றொரு மாறுபட்டதாக இருக்கிறோம். நம்மிடத்தில் மனிதர்களிடத்தில் வெவ்வேறு நிழல்கள், வெவ்வேறு அணுகுமுறைகள், வெவ்வேறு குணாதிசயங்கள் மற்றும் பண்புகள் உடையவர்களாக நாம் இங்கு இருக்கின்றோம். ஹதீஸ்களில் கூறியிருக்கிறது, allah முதலில் இந்த தூசியை பெற்றான், பின்னர் அது தண்ணீரை சேர்த்தான், அது மண்ணாக மாறியது. பின்னர் அதை அவன் வடிவமைத்தான், அது களிமண்ணாக மாறியது. பின்னர் அவன் அதை அப்படியே விட்டுவிட்டான். குரானில் குறிப்பிட்டப்பட்டிருக்கிறது, allah தனது கைகளாலேயே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்தான் என்று. இங்கு அதிகமான மார்க்க அறிஞர்கள் என்ன கருதுகிறார்கள் என்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட மிக அழகாக படைக்கப்பட்டிருக்கலாம் என்று. இதற்கு அவர்கள் கூறும் காரணம், allah சுப்ஹானஹு வ தஆலா தன் கைகளாலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததுதான் சிறந்ததை allah அறிவான். அங்கு மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் கேள்வி கேட்டிருந்ததனை பற்றி இப்லீஸ் அறிந்தான். அங்கு அதனை பற்றி தான் எல்லாரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். இப்லீஸ் அதனை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தான். அல்லாஹ்வின் அந்த புதிய படைப்பில் அப்படி என்னதான் சிறப்பிருக்கிறது என்று. அது அவன் உள்ளத்தில் ஒரு ஆர்வத்தை உண்டாக்கியது. அதே நேரத்தில் அவன் உள்ளத்தில் ஒரு பொறாமையை உண்டாக்க ஆரம்பித்தது. அங்கு இப்லீஸோ மலக்குமார்கள் இருக்கும் அந்தஸ்தில் இருந்தான். திடீரென்று அவன் உள்ளத்தில் ஏதோ ஒரு விதமான பொறாமை தொடங்க ஆரம்பித்தது. எனவே அந்த படைப்பை காணச் சென்றான். அந்த படைப்பு அவனுக்கு அவ்வளவாக சிறப்பாக தோன்றவில்லை. அது களிமண்ணினால் செய்யப்பட்டிருந்தது, அவ்வளவுதான் அவனுக்கு.
allah சுப்ஹானஹு வ தஆலா அந்த படைப்பிற்கு உயிர் கொடுக்கவில்லை. ஆகையால் அது வெறும் களிமண்ணினால் செய்யப்பட்ட ஒரு உருவமாக தான் இருந்தது. அந்த படைப்பை பார்த்த பின் அவன் நினைத்து கொண்டான், அவன் நான் நெருப்பினால் படைக்கப்பட்டவன், களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு உருவத்தை பார்த்து நீ வலிமையற்றவன், நானும் உன்னுடன் சிறந்தவன் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். allah சுப்ஹானஹு வ தஆலா நேரம் செல்ல செல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் உடலை அப்படியே இருக்கச் செய்தான். இப்லீஸ் ஒவ்வொரு முறையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உடலை பார்க்கையில் அவன் உள்ளத்தில் கொஞ்சம் பயம் தோன்ற ஆரம்பித்தது. மேலும் அவன் அந்த அச்சத்தை நான் உன்னுடன் சிறந்தவன் என்று சொல்லி போக்கிக் கொள்வான். மறுபுறம் மலக்குமார்களோ அவர்களுக்குள்ளே பேசிக் கொள்வார்கள், நாம் அல்லாஹ்வை அதிருப்தி அடைய செய்யவில்லை, allah எந்த படைப்பை படைத்தாலும் நாம் அவனுக்கு சிறப்பானதாக தான் இருப்போம் என்று. அவர்கள் உள்ளத்தில் பொறாமை ஏற்படவில்லை. அவர்கள் அல்லாஹ்விற்கு அஞ்சினார்கள். நாங்கள் ஏதும் அவனுக்கு பிடிக்காதவாறு நடந்து கொண்டோமோ என்று, தாங்கள் வேலைகளில் ஏதும் குறை செய்து விட்டோமோ என்று. இதுதான் மலக்குமார்களுக்கும் இப்லீஸுக்கும் இருக்கும் வித்தியாசம். allah சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உடலை அங்கே வைத்து விட்டான். எதுவரை என்றால் இப்லீஸின் உள்ளத்தில் பொறாமை குணம் அதிகமாக செல்லும் வரை. அந்த பொறாமை குணம் பின்பு பெருமையாக மாறியது, பின்பு ஆணவமாக மாறியது. பின்பு allah சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு தன்னுடைய ரூகை ஊதினான். இங்கு allah சுப்ஹானஹு தன்னுடைய ரூகை ஊதினான் என்பது பொருள் allah ஒரு ரூகை என்று ஒரு படைப்பை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு ஊதினான் என்பதே பொருள்படும். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த ரூஹ் கொஞ்சம் கொஞ்சமாக தலையில் ஆரம்பித்து பின்பு எல்லா வழியும் சென்று காலுக்கு வந்து சேர்ந்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு உயிர் வந்தது. allah அவருக்கு எல்லா நாணத்தையும் வழங்கினான். இன்ஷா allah ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை தொடர்ந்து பார்ப்போம்.